Hello viewers, welcome to Kalai Real Estate. நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. எல்என்டி பைபாஸ்ல இருந்து கிணத்துக்கடவு வரைக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரலாம். Kalai Real Estate, empty land, தென்னந்தோப்பு, தோப்பு, உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுமோ உங்களோட ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லேண்டு வாங்கி கொடுக்கலாம் கிணத்துக்கடவு லொக்கேஷனில். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் இல்லை எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தார் ரோடு மேலே சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான தென்னந்தோப்பு தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்ல இருந்து ரொம்ப பக்கமா ஒரு 7 டு 8 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். வடக்கு வளையம், வடக்கு வளையத்துக்கு பக்கமா இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அதாவது பொள்ளாச்சி டு கோவில்பாளையம், கோவில்பாளையத்திலிருந்து மேற்க வந்தால் வடக்கு பாளையம், அந்த வடக்கு பாளையம் லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, தார் ரோடு மேலே ஃபார்ம் ஹவுஸ் பண்றதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, ஃபியூச்சர்ல ஃபார்ம் ஹவுஸ் பண்றதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கரின் விலை 1,05,00,000 ரூபா கேட்குறாங்க. தென்னந்தோப்பு, போரு, சர்வீஸ் எல்லாமே நமக்கு வந்துடும். பக்கத்துல ஒரு பெரிய ஆறு போயிட்டு இருக்குங்க. அதுதான் நமக்கு பெரிய ப்ளஸ். தார் ரோடு மேல இருக்கு. கண்டிப்பா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு நீங்க நேர்ல வந்தாதான் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தர முடியும்.